வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல விஷயங்கள் பல தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்கள்கிட்ட. எல்லாரும் அதை கேட்டுக்கிறீங்க. கடந்த ஒரு ஒரு வாரமாக எனக்கு வியூவர்ஷிப் கம்மியாக இருக்குது. என்ன விஷயம்னு எனக்கு தெரியலை. நான் அதை பற்றி கவலைப்படுற ஆளும் கிடையாது. பிடித்தவர்கள் பார்ப்பார்கள், உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். பிடிக்காதவர்கள் பார்க்க மாட்டார்கள், பிடித்ததை மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். இது புரியும் எனக்கு. மனுஷனோட சைக்காலஜி அது. எப்போவுமே புதுமையாக வேறு ஏதாவது விஷயமா ஃபன்னியாக பேச என்னால் முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது ஒரே நாலேஜ். நான் இங்கே பிரபஞ்சத்தின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன், அவ்வளோதான். என்னை என்ன சொல்ல சொல்லுதோ அதுதான் சொல்வேன். தப்போ தவறோ அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் என்னுடைய வே ஆஃப், என்னுடைய முறை சொல்லிக் கொடுக்கறது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மை மாத்திரம் பயக்கும்படி, வாழ்க்கையில் ஒரு தைரியத்தை கொடுக்கும்படி செய்யும் நான் விரும்புகிறேன். இன்றைக்கு நான் என்ன சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, ஒரு ஏழு நாட்கள் விரதம் மாதிரி செஞ்சு பார்க்கலாமா? நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? அதுக்கு தான் அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அது செய்ய முடிஞ்சால் ரொம்ப சில சூழ்நிலை சில பேருக்கு முடியவே மாட்டேங்குது, நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முடியவே மாட்டேங்குது, நடக்கவே இல்லை, நடப்பதற்கான சில விஷயங்கள் நாம் செய்வோம். ஏழு நாட்கள் ஒரு விரதம் எடுப்போம். அதிகப்படியாக கஷ்டப்படுபவர்கள் அஃபர்மேஷன் செஞ்சுட்டு என்னால் ஒன்றுமே நடக்கலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கிறவங்க, அவங்க வந்து இந்த ஏழு நாள் விரதத்தை எடுக்கணும். என்ன பண்ணணும்னா, முதல்ல நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கணும். இந்த ஏழு நாட்களும் ஏழு நாட்கள் வெஜிடேரியனாக இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் மினிமம் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியோ ஜூஸோ குடிக்கணும். கண்டிப்பாக அது குடிக்கணும். நிறைய சாப்பாட்டில் கீரை, நீர்க்காய்கள், பூசணிக்காய், பரங்கிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், அது ஒரு காயாவது அதில் இருக்கணும். ரொம்ப புளிக்காரம் இல்லாமல் கொஞ்சம் புளிக்காரம் கம்மியாக சாப்பிட்ணும். முடிஞ்சால் மிளகு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்சால் பட்டைப்பொடி போடுங்க, அதை விட ஜாஸ்தி நல்லது. பட்டைப்பொடி, மிளகு, அப்புறம் வந்து ரெண்டு லவங்கம், இதெல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த கறி மசாலுக்கே ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் ஒன்று இருக்குது. கறி மசாலா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு லேசாக வறுத்துட்டு தூள் பண்ணி உங்கள் சாப்பாட்டில் கொஞ்சம் சேர்த்துட்டு வாங்க. உடம்பு வந்து நல்லா தண்ணி குடித்து குடித்து டீஹைட்ரே டீஹைட்ரேஷன் ஆகாமல் ஹைட்ரேட் பண்ணி தண்ணியோடு உடம்பை வச்சுக்கோங்க. இன்னொன்று சில விஷயங்கள் தவிர்க்கணும். கோபம், வருத்தம், கவலை, இந்த மூணையும் தவிர்த்துடுங்க. ஏன்னா இது பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும்னு இருக்க பட்சத்தில் நீங்கள் இது மூணையும் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. முடியாது, சில டைம் கோபம் வரும், இருந்தால் கூட அதை பொறுத்துக்கிட்டு சரி தொலையுது, இது இவ்வளோதான், நமக்கு நம்ம வேலையாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட மனதால் உடலால் நான் உன்னிடம் சரணடைந்து விட்டேன், என் தேவைகள் அனைத்தும் நிறைவேறியதுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். மூணு வேளை இந்த ப்ரேயர் செய்யணும். காலையில் ஆறு, மத்தியானம் பன்னெண்டு, ஈவினிங் ஆறு, மூணு வேளை. முப்பத்தஞ்சு காலையில், மத்தியானம் முப்பது, சாயங்காலம் முப்பத்தஞ்சு. ஓ என்ன ஆகிடும்னா உங்களுக்கு நூறு தரம் இந்த அஃபர்மேஷன் எழுதி முடிச்சிருவீங்க. முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு, ஆறு பன்னெண்டு ஆறு, இந்த மாதிரி மூணு வேளையும் இதை நீங்கள் செஞ்சு முடிங்க. அப்புறம் ஒவ்வொரு தரமும் இந்த அஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு என்ன சொல்றீங்கன்னா, அந்த என்ன வேணுமோ உங்களுக்கு எனக்கு கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஒரு பதினோரு தரம் ஓரலாக அதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த தண்ணியை முழுக்க குடிச்சிருங்க. ரொம்ப ஜாஸ்தி குடிக்க முடியாட்டி இந்த சின்ன கிளாஸில், இவ்வளோ பெரிய கண்ணாடி கிளாஸில், கண்ணாடி கிளாஸ் சுத்தமாக க்ளீனாக இருக்கணும், அதை நீங்கள் குடிச்சிருங்க. குடிச்சிட்டு இந்த அஃபர்மேஷன் எழுத ஆரம்பிங்க. சொல்ல வேண்டிய ஜெபம் என்னென்னா, பிரபஞ்சமே உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன், என் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறிவிட்டது. அடுத்தது ஒரு கிளாஸ் தண்ணியில் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து என்ன தேவையோ அது நடந்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு தண்ணி வந்து தண்ணியில் பார்த்து சொல்லுங்கள். அது ரிப்பிள் ரிப்பிளாக அலை வரணும், அதில் அந்த அளவுக்கு உங்கள் குரல் அதில் பண்ணணும். இது வந்து பதினோரு தரம் சொல்லணும். ஓகே, அப்புறம் முப்பத்தி அஞ்சு தரம் காலையில் ஆறு மணிக்கு இதை எழுதுருங்க. எழுதி முடிச்சுட்டு அதோடு விட்டுருங்க, அவ்வளோதான். நாள் போகிற வேலையை பாருங்கள், எதை பண்ணுங்க, ஏன்னா திரும்பி பன்னெண்டு மணிக்கு இதே மாதிரி ரிச்சுவல். பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்து விட்டேன், எனக்கு நான் எண்ணுகின்ற அனைத்தும் நிறைவேறிவிட்டது. ஓகே, ரெண்டு தரம் ஆச்சா. அப்புறம் தண்ணி எடுத்து குடித்து லெவன் டைம் சொல்லி திரும்பி அஃபர்மேஷன் முப்பது தரம் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு எழுதணும். அதே மாதிரி ஈவினிங், அதுக்கப்புறம் நார்மலாக ஒர்க்கை பண்ணலாம். நார்மலாக ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செய்யலாம். முளைக்கட்டிய பயிறு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கொண்டைக்கடலை, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்கு. ஊற வச்சு வேக வச்சு சாலட் மாதிரி சாப்பிட்லாம், இல்லை சமையலில் சேர்த்து வேக வச்சு சாப்பிடலாம். சாப்பாடில் சேர்த்துக்கிட்டால் அது உடம்புல நிறைய சாத்வீகம் கொடுக்கும், மன அமைதி, ஒரு நார்மலாக அபோவ் நார்மலாக உங்களுக்கு கொண்டு போயிடும். நார்மல் கூட கிடையாது, நல்ல எண்ணங்கள் தோணுவதற்கு இந்த பருப்பு வகையெல்லாம் ரொம்ப நல்லது.
அணிய வேண்டிய உடை என்னென்னா, கருப்பு கருநீலம் வேண்டாம், மற்றபடி எல்லா கலரும் போட்டுக்கலாம். ஆரஞ்சு, ரெட்டு, பிங்க்கு, இளஞ்சிவப்பு, அப்புறம் வந்து பச்சை, light green, yellow, light yellow எல்லாமே போட்டுக்கலாம். நான் கருநீலம் நீலம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ட்ரெஸ்ஸில் ஒயிட் போட்டுட்டிங்கன்னா, அந்த ப்ரேயர் பண்ணுற நேரத்துக்கு மாத்திரம் ஒயிட் போட்டுட்டிங்கன்னா மிக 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 நல்ல. ஏன்னா அந்த எனர்ஜி வந்து லெவல் வேறு மாதிரி இருக்கும் அந்த ஒயிட் நீங்கள் போடும்போது. காவியும் ஒயிட்டுக்கும் ஒரு பவர் இருக்குது. காவியும் இல்லாட்டி ஒயிட்டும் போட்டு நீங்கள் இந்த ப்ரேயர் எழுதலாம், பண்ணலாம். அதுக்கு ஒரு எஃபெக்ட் தனியாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது உங்கள் உணர்வு. உணர்வை சரியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும்னு நம்புங்க. அந்த உணர்ச்சி என்ன வரும், இந்த விஷயம் நடந்ததுன்னா எனக்கு இது கிடைக்கும், என் பையன் கல்யாணம் நடந்ததுன்னா இது நடக்கும், கல்யாணம் எப்படியெல்லாம் பண்ண போகிறேன், இந்த எண்ணங்கள் வரணும். எண்ணங்கள் தாட் அந்த ஃபியூ மினிட்ஸ், மொத்தமே பத்து நிமிஷம் தான் ஆகும் இந்த ப்ரேயர் முடித்து எல்லாம் பண்ணுறதுக்கு. அந்த பத்து பத்து நிமிஷம் ஆனந்தமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, வாய் விட்டு சிரிங்க, நிம்மதியாகவே இருங்க. தவறான படமோ தவறான விஷயங்களோ காதில் கூட கேட்காதீங்க. இந்த ஐம்புலனும் அது ஈர்க்க வல்லது. அது உள்ளே கொஞ்சம் தங்கி அழுக்கு பண்ணிடும் உங்களை. சுத்தமாக இருக்கணும் நீங்கள், புரிஞ்சுதா? நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லியிருக்கேன், இந்த உலகுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு வந்திருக்கிறீர்கள். I want to be born. இந்த அப்பா அம்மாவுக்கு இந்த இடத்துல இந்த நேரத்தில் நான் பிறக்கணும்னு சொல்லி தான் அந்த ஆன்மா இங்கே வருது. புரிஞ்சுதா? தெரிந்தோ தெரியாமலோ அவங்க உங்களுடைய கர்மாவை, பூர்வ ஜென்ம பாவமோ நல்லதோ கெட்டதோ எடுத்துக்கொண்டு வந்திருக்கீங்க. புரிஞ்சுதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை ரொம்ப நன்றி அறிதலோடு நினைத்து கொள்ள வேண்டும். இந்த ப்ரேயர் பண்ணி ஏழாவது நாள் வரும்போது பிரார்த்தனை முடிந்த அன்னைக்கு உங்களால் முடிகிற மட்டும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பேருக்கு கலந்த சாதம், ஒரு வத்தல் தண்ணி கொடுங்க. முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வத கோவிலுக்கு, தெய்வம் கோவிலுக்கு, சர்ச்சோ உங்கள் மாஸ்கோ எதுவாக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத கோவிலுக்கு நீங்கள் போயிடுங்க. அப்புறம் அந்த பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் வயதானவர்கள், கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவர்கள், குஷ்டரோகிகள், இவர்களுக்கு கொடுத்தா எல்லா கஷ்டமும் நீங்கி போயிடும். அவங்க தான் மனசில் வாழ்த்துவாங்க, ரொம்ப வாழ்த்துவாங்க. ஸோ அது அடுத்தது என்னென்னா, முடியுமானால் பசுவுக்கு கொண்டைக்கடலை ஊற வச்சு, கருப்பு கொண்டைக்கடலை ஊற வச்சு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அரைச்சி கொடுங்க. முடியலையா அகத்திக்கீரை முடிஞ்சால் கொடுங்க. முடியலையா அடுத்தது நாய்க்கு சாதம் வைங்க. ஏழாவது நாள் நாய்க்கு சாதம் வைங்க. நாய்க்கு சாதம் வச்சுட்டு மாவோட சர்க்கரை கலந்து, வெல்லமோ சர்க்கரையோ கலந்து எறும்பு இருக்கிற இடத்துக்கு போடுங்க. உங்கள் வீட்டில் தான் ரெண்டு மூணு செடி இருந்தால் புளிச்ச மோரை நல்லா தண்ணியாக கரைச்சி செடிக்கு போடுங்க. அப்போது நீங்கள் எல்லா ஜீவராசியும் நீங்கள் பார்த்துட்டீங்க. எல்லா ஜீவராசியும் உங்களை வாழ்த்தும். அதுக்கு தான் அதை சொல்கிறது, மனுஷனை, செடியை, பசுவை பசுவில் முப்பத்தி முக்கோடி தெய்விகள் தேவர்கள் இருப்பான்னு ஹிந்து பிரகாரம் சொல்லுவாங்க. ஸோ அது இதை பார்த்துட்டீங்க, எறும்பை பார்த்துட்டீங்க, பூச்சி பொ பொட்டு இதெல்லாம் தான் எறும்பு, அதெல்லாம் பார்த்துட்டீங்க. எல்லாம் பார்க்கும்போது ஒரு தன்னிறைவு ஏற்படும். உங்களை அறியாமலேயே நீங்கள் இதை நல்லா செஞ்சுட்டேன், நல்லபடியாக முடிஞ்சு முடிச்சுட்டு வெயிட், டிவைன் டைமிங், தெய்வீக தன்மையில் நிச்சயமாக இதுக்கு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நடத்தி காட்டுவீங்க. இதை நீங்கள் செஞ்சிடுங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு பண்ண ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகள்லாம் கொண்டாதீங்க. கடந்த கால சிந்தனைக்கு அப்படி வருத்தப்படுறது, என்னால் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன்னு, எதிர்காலம் பற்றி கவலைப்படுறது, நிகழ்காலம் என்னாகுமோ அப்படின்னு கவனிக்காமல் விடுறது, இது மூணுமே தப்பு. கடந்து காலது இறந்து போய்விட்டது, எதிர்காலம் புரியாத புது. நிகழ்காலத்தில் வாழ்ந்து இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையற்ற சிந்தனையோ தேவையற்ற விஷயங்களோ செய்யாதீங்க. எல்லாம் வேண்டிட்டீங்க கொண்டீங்க, பிரபஞ்சம் அதோட வேலை செய்ய உங்களுக்கு டைம் கொடுங்க. அது கண்டிப்பாக செய்யும். உங்களுக்கு வேண்டுங்கிற அத்தனை ஆசையும் அது நிறைவேற்றி கொடுக்கும். ரொம்ப சிம்பிள், நிம்மதியான ஒரு வாழ்க்கை. மனசை அட் பீஸ் அப்படிம்பாங்க. மனசை அமைதியோடு வச்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், நான் தான் சொன்னேனே உங்களுக்கு, என்னை வந்து என் வீட்டு வாசல்லையே துணியை உருவி விட்டுட்டாங்க. எனக்கு அப்போ வந்து ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு. யாரோ ஒரு புண்ணியவான் தன்னுடைய வேஷ்டியால் என்னை சுற்றி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டார். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தாலும் நான் இன்றைக்கி தைரியமாக யாரை வேணாலும் மிரட்டுவேன், தப்பு பண்ண இடத்துல தைரியமாக கேட்பேன். நான் வந்து என்னென்னா நல்லபடியாக வளர்க்கப்பட்ட என்னோடய பெற்றோருக்கு நன்றி. எங்கள் அப்பா அம்மா இல்லாமல், என் கணவர் இல்லாமல் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அன்பே சொல்லிக் கொடுத்தாங்க, அமைதியாக சொல்லிக் கொடுத்தாங்க, அட் the same time தைரியசாலியாக இருக்க சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்கள் தைரியசாலியாக எல்லாருக்கும் என்ன ஆகிடும், ஒன்றுமே நடக்காது. கடங்காரன் வந்து பேசுனா தைரியமாக கேளு, இப்போ கொடுக்க முடியாதுங்க, அப்புறம் தான் தர முடியும் இந்த நாள். ஆனால் சொன்ன தேதிக்கு சொன்ன நாளில் அதை கொடுக்க பாருங்கள். எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாதீர்கள். தப்பாக உங்களை பேசுகிறாங்களா விட்டு ஒழிங்க. அந்த ஜென்மம் உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டு போனீங்கன்னா மிக அருமையான இந்த ஏழு நாள் விரதம் எத்தனை பேருக்கு பலிக்குதுன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் நடக்காத விஷயமே எதுவுமே கிடையாது. நல்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்ல நினச்சேன்னா, முடியுமானா பறவைக்கு தானியம் போடுங்க. அரிசியை தண்ணியில் ஊற வச்சு, ரேஷன் அரிசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. அரிசி நல்லா தான் இருக்குது, நான் அதுதான் போடுறேன், போடுங்க. சந்தோஷமாக உங்களை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கா, ஒரு ஸ்வீட் எடுத்து வாயில் போடுங்க. ஒரு சாக்லேட்டோ ஒரு முட்டாயோ எது இருக்கோ வாயில் போடுங்க. அப்படியே எண்ணங்கள்லாம் அப்படியே மாறி வேறு மாதிரி வசந்தமாக போயிடும். எல்லாரும் நல்லதாக நடக்கும் உங்களுக்கு. வியாபாரம் நொடியாது, நல்லபடியாக போகும். விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். நல்லதே தவிர வேறு என்றுமே என் குழந்தைகளுக்கு நடக்க வாய்ப்பு கிடையாது கிடையாது. நீங்கள் எல்லாருமே என்னுடைய குழந்தைகள். எத்தனை பேர் அம்மான்னு கூப்பிடுறீங்க, அப்பத்தான் கூப்பிடுறீங்க, பாட்டின்னு கூப்பிடுறீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த புது உறவுகள் என்னை கடைசி காலத்தில் கிடைத்ததற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். சொல்ல மறந்துட்டேன், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், விரும்பினா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது உபயோகமாக இருந்ததுன்னா இந்த செய்யுங்க.